சமூக சேவையில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு ஏஜேகே கல்லூரி சார்பில் நவக்கரை நாயகர்கள் விருதுகள் வழங்கி கௌரவித்தனர். கோவை மாவட்டம் நவக்கரையில் அமைந்துள்ள ஏஜேகே கல்வி நிறுவனம் மற்றும் ஏஜேகே வளர் மையம் சார்பில் தமிழகத்தில் முதன்முறையாக நவக்கரை நாயகர்கள் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கோவையில் பிரபல உணவகத்தின் உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் கலந்து கொண்டு ஒரு மண்ணின் வரலாறு பெருமையும் என்ற கையேடை வெளியிட்டார். உடன் பேராசிரியர் முனைவர் அஜித் குமார் லால் மோகன் உடனிருந்தார். இந்த நவக்கரை நாயகர்கள் விருதானது முப்பது ஆண்டுகளாக நவக்கரை பகுதியில் சமூக சேவை, விவசாயம், கல்வி, கலை, மருத்துவம், இயற்கை விவசாயம், சமூக பணி கற்பித்தல் உள்ளிட்ட பல துறைகளை சார்ந்த சிறந்த விளங்கும் நபர்களை அங்கீகரிக்கும் விதமாக இருநூறுக்கும் மேற்பட்டோருக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள், ஆசிரியர்கள், சிறு குறு தொழில் முனைவோர், மாணவர்கள் என பலரும் பங்கேற்றனர்.
தம்பி உள்ள போயிடாத, உள்ள போயிடாத தம்பி. தம்பி sir, Bharathi sir, Tamil ma'am, Jasmine ma'am, ma'am கொஞ்சம் சேர்ந்து இல்லைங்க சார். இங்க சார், சார் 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 இங்க பாருங்க சார்.
சார் இங்கே பாருங்க சார். நான் வெளியே போகிறேன், வெளியே போகிறேன், நான் போயிடுறேன். அப்படியே இரு, அப்படியே இரு. மேடம் இங்கே பாருங்க மேடம், சேர்ந்து வாங்க.
சார் கொஞ்சம் சேர்ந்து இல்லைங்க சார். இங்க பாருங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Madam madam madam
Ma'am ma'am இங்க பாருங்க Ma'am.
ma'am ma'am.